ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 படத்தில் இப்போ ஒரு புது சர்ச்சையை ரஜினி ரசிகர்கள் வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. அதாவது படத்துடைய பட்ஜெட் வந்து 600 கோடி. ஸோ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி தான் வந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு எபிக் டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரி. அதுக்கு என்ன காரணம் சரி பார்த்தீங்கன்னா, தெலுங்கில் வந்து ஒரு ப்ரொடியூசர் இருக்கார். அந்த பிரசிடெண்ட் வந்து பேசியிருந்தார் லைக்கா கிட்ட, இந்த மாதிரி இந்த படத்துக்கு பட்ஜெட் வந்து சொன்னது 236 கோடி, ஆனால் அது கொஞ்சம் அதிகமானோடனே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து இந்த ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன். ப்ரொடியூசர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னார், நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ட்டாரு. பட் இருந்தாலும் ரஜினி சங்கர் அப்படின்ற அந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ப்ளஸ் கமல் அண்ட் சங்கர் அப்படின்ற காம்பினேஷன் வந்து இப்போ அடுத்து ரொம்ப பிரம்மாண்டமாக எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்னொரு 100 கோடி செலவு பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஸோ 336 சரியா, மிஞ்சி போனால் 400ன்னே வைங்கங்க. இவ்வளோ தான் படத்துடைய பட்ஜெட் சரியா. அடுத்து ரெட் ஜெயிண்ட் வந்ததுக்கு மிஞ்சி போனால் ரெட் ஜெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் தான் வந்து நடந்துச்சு ரெட் ஜெயிண்ட் வந்த பிறகு. ஸோ மொத்தமாகவே 400 கோடி ரூபா தான் வரும். அதுக்குள்ளேயும் அந்த ஆளே ப்ரொடியூசரே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் மேலே வன்மத்தை பிடிச்சிட்டு இந்த சாம்பர் பிரசிடென்ட் என்ன சொல்கிறான் அப்படின்னா, 600 கோடி போயிருக்கும் அப்படின்ற மாதிரி. டேய், உனக்கு தமிழே ஒழுங்காக பேச தெரில, சரி நீயே ஒரு வேறு நாட்டுக்காரன் அப்படிங்கிறதுனால நீ வந்து இங்கே வந்து இப்படி பண்ணலாமா அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு வந்து தோணுச்சு. வேறு ஸ்டேட்ல இருந்து வந்துட்டு நீ ஓவராக ஒரு விஷயம் தெரியாமல் கமல் சாரை பற்றி நீ எப்படி விமர்சிப்ப 600 கோடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது தான். மொத்தமே 400 கோடி தாங்க, அதுலேயும் வந்து 200 கோடி வந்துருச்சுங்க சரியா. இன்னும் 200 கோடி தான், அது இந்தியன் 3ல வந்து எடுத்துருவாங்க. ஸோ இந்த படம் லைக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையையும் கடிக்கல காலையும் கடிக்கல, கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இவனுங்க வந்து வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து கல்கி மூவி அமேசான் பிரைமில் ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுட்ருக்குங்க. அதுலேயும் கமல் சாரோடைய கேரக்டரு எல்லாரும் ரிவ்யூ பண்ணுறவங்க, என்னங்க இது 10 நிமிஷம் தான் படத்தில் வராரு, வேறு லெவலில் பண்ணி வச்சிட்டாரு. எங்க பிரபாஸோடைய கேரக்டர் அந்த காமெடி பண்ணதுக்கு மொதல் ஹாஃபில் கமல் சாரோடைய கேரக்டருக்கு டீட்டெயிலிங் பண்ணியிருக்கலாம்ல நீங்கள், அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நடிகன் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கிரிட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வதம்மா அமிதாப் பச்சன் அவர்களுக்கும் வந்து புகழாரம் சூட்டியுள்ளார்கள். என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது தான், கமல் சார் வந்து நான் எதிர்பார்த்து ஒரு 20 மினிட்ஸ் எதிர்பார்த்தேன். பட் 10 மினிட்ஸ் குறைவாக தான் வந்து கமல் சாருடைய போர்ஷன் இருந்தது. அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெருசாக்கியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். அதுவும் அந்த ஒரு டைலாக்லாம் வேறு மாதிரி இருந்துச்சு. மனிதன் எப்பயுமே மாறவே மாட்டேன், மாறவும் தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சரியான மாடுலேஷன். கமல் சாரோடைய அந்த ஒரு ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது வந்து வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது நம்ம எல்லாரும் வந்து தெரிஞ்சது தான். அடுத்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் தெரியுமா, 1000 கோடி பட்ஜெட் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தரும் போக மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. இதை ராஜமௌலி அவர்கள் ரொம்ப அருமையாக ஆர்டிகுலேட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தெலுங்கு மலையாளம் கன்னடம் அப்படிலாம் பார்க்கக்கூடாது, இந்தியன் சினிமா அப்படின்ற மாதிரி பாருங்கள். குளோபலாக நம்ம 1000 கோடி ரூபா எவ்வளோ படம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா எல்லா படத்துலையும் எல்லா லாங்குவேஜில் இருக்கவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க, அது வந்து தனி கிரெடிட்டாக எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போ பாகுபலி எடுத்துக்கிட்டிங்கன்னா சத்யராஜ் இருந்தார், நம்ம கல்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா Kamal Haasan அவர்கள் இருந்தார். ஸோ இந்த மாதிரி அவர் வந்து அப்படி ஒரு ஆர்டிகுலேஷன் பண்ணார், அது ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா கையும் தட்டினா தான் ஓசை, மொத்த மொத்தமாக இந்தியன் சினிமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கௌரவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதை விட்டு நீங்கள் இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக ஒரு இன்டர்வியூல வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரிங்களா? அடுத்து இந்தியன் 2 படத்தை எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சா நான் நடிக்கல அப்படின்ற மாதிரி நடிகர் சரண்ராஜ், இந்த ரஜினிகாந்த் கூட நிறைய படத்தை நடிச்சிருப்பார், பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்தியன் 2 படத்தை விமர்சிச்சிருக்காரு. அதாவது ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லைங்க எனக்கு பிடிக்கல அதனால் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகிறது உங்களுடைய பெருந்தன்மையை காட்டும். அவருக்கு இப்போ வந்து போனி ஆகாது, வியாபாரம் இல்லை அப்படின்றதுனால சரி நமக்கு யார் இன்னும் வாய்ப்பு கொடுக்க போகிறான் அப்படின்றத சொல்லிட்டுச்சு. அப்படியே அதாவது படம் வந்து சங்கர் சார் பண்ண தூங்கிட்டார் போல, அவரே பண்ணல அந்த படம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ இந்தியன் 3 சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு நெகட்டிவ் பயங்கரமாக வந்து சூழ்ந்துருக்கிறதுனால எப்படி அதை மேனேஜ் பண்ணி அதில் ஹிட் அடிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். ஏன்னா இந்தியன் 3யோடைய அந்த வேகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, அந்த ஒரு லான்ச் அப்படிங்கிறது செமையாக இருக்குது. ஆனால் அதை கரெக்டாக மெட்டலைஸ் பண்ணி கமல் சார் அண்ட் சங்கர் சாருடைய கூட்டணி வந்து இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து இந்தியன் 2 ப்ரீவியஸ் வீக், அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆகி 2 வாரங்கள் ஆயிடுச்சு. முதல் வாரம் வந்து பார்த்திங்கன்னா 7 இடத்துல இருந்தது குளோபல்லே. இந்த வாரம் வந்து 5ஆம் இடத்துல இருக்குது குளோபல்லே. நீங்கள் என்னதான் கதர்னாலும் நெட்ஃப்ளிக்ஸில் 160 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுனால ஸ்ட்ரீமிங் மினிட்ஸ் எல்லா சைட்லையுமே இருந்து இந்த இந்தியன் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் இந்தியன் 2 சாதிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து தக் லைஃப் ஷூட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சுங்க. நேற்று கூட நம்ம சொல்லியிருந்தோம், சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ஷூட் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ கமல் சாருக்கு பேட்ச் ஒர்க் மட்டும்தான் பெண்டிங், பக்காவாக முடிஞ்சிருச்சு. Mani Ratnam and Kamal sir happy with output. அதாவது ரொம்ப ராக ஓகம்னு சொல்ல முடியாது, ஐயோ பட்டம் மிரட்டிருக்காங்க பாகுபலி 3 2 RRR அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்ல மாட்டோம். படம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னொரு படமும் நம்ம சேர்ந்து பண்ணலாம். ஸோ KH238 Mani Ratnam படத்துடைய அறிவிப்பாகவும் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து பயணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். ஓகேங்களா? அடுத்து AR Rahman ஒரு ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா லைக் போட்டிருந்தார். அது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. உயர்ந்த உள்ளம் படத்தில் ஒரு சீன், அதாவது 2 ரூபாய்க்கு 3 பழம், 3 ரூபாய்க்கு 2 பழம் கொடுங்கன்னு சொல்லி கேட்பார். ஸோ அது வந்து ஒரு கான்வர்சேஷன் டெவலப் பண்ணி என்னை ஏமாத்தனா காசு வந்து ஒட்டாதுப்பா ஏமாற்றி சாப்பிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது கமல் சார் வந்து அதில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அந்த ஷார்ட்டை வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் AR Rahman அவர்கள் லைக் பண்ணது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் யூடியூபர் ஒருத்தர் வந்து சிரஞ்சீவி தான் பெஸ்ட் ஆக்டர் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பண்ணி கேம்பெயின் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு கமல் சார் ரசிகர்கள் சிரஞ்சீவி பேசினார் தெரியுமா, எல்லாரும் வந்து ஆக்டிங் பண்ணலாம், ஆனால் Kamal Haasan எவனும் ஆக முடியாதுன்னு சொல்லி அந்த பேசினதை எடுத்து கட் பண்ணி, டேய் வெண்ண வெட்டி இந்தியன் என்ன சொல்கிறது, உங்கள் ஆள் சிரஞ்சீவியே வந்து பார்த்தோன்னா இப்படி தானே பேசியிருக்கேன், போய் பாரு அப்படின்ற மாதிரி போட்டு அவனை உரிச்சு விட்டாங்க. அவன் அதுலேருந்து சவுண்டே காணும், அப்படியே படுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற 2 படங்களிலும் உலக நாயகனுடைய தாக்கம் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி. ஸோ அதில் வந்து கமல் சாருடைய ரெஃபரன்ஸே இருந்தது. நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட 3 லெட்டர் கடிதம் பயங்கரமாக வந்து பெருசாக போட்டிருந்தாப்புல. ஸோ போட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா ஒரு வாழ்த்து தெரிவித்து, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லெட்டர் போடுறது மட்டும் இல்லாமல் மியூசிக் போடாமல் இந்த படத்தை நீங்கள் எப்படி வந்து சாத்தியமாக எடுத்தீங்க, அதுக்கே ஒரு கட்ஸ் வேணும், அதை நான் வந்து பாராட்டுறேன், புது முயற்சி நிறையா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். ஆனால் அதில் நல்லா கவனிச்சிங்கன்னா கமல் சார் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல சினிமா அப்படிங்கிறப்ப கமல் சார் கிட்ட தான் வரும் அப்படிங்கிறது அவங்க டீம்லேருந்து வந்திருக்கு. அடுத்து வாழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், மாரி செல்வராஜ் அவர்களுடைய டைரக்ஷன். அதுலேயும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே அந்த படத்தில் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து வச்சிருக்காரு. ஸோ ஒன்று கமல் சார் ரெஃபர் பண்ண படம், இன்னொன்று கமல் சார் ரெஃபரன்ஸில் இருக்க படம். ஸோ 2 படமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். 2 படம் நல்ல ரிவ்யூஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம், நாளைக்கு தான் வந்து படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து 1977ஆம் ஆண்டு கமல் சார் சூப்பர் ஸ்டாராக அறிவிக்கப்பட்டார். எல்லா போஸ்டர்லையும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற மாதிரிலாம் போடுறாங்க. அப்போது பாரதி ராஜா வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வர்றார் கமல் சார் கிட்ட. 16 வயது நிலை எப்படி சார் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டோன்னே கமல் சார் வந்து அதெல்லாம் யோசிக்காமல், நான் பெரிய ஸ்டார் டம்மு, நான் பெரிய சூப்பர் ஸ்டாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காமல் டவால்னு வந்து பார்த்தீங்கன்னா கோமாரத்தை கட்டிட்டு வந்து நின்றார் அப்படிங்கிறது தான் அவரே பிரமித்து சொன்ன ஒரு விஷயம். ஸோ அதுதான் கமல் சார் அப்படிங்கிறது தான். அடுத்து இதுதான் நம்ம முக்கியம் பேசி ஆகணுங்க. டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஃப்ளாக் டே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாக் வந்து அறிமுகப்படுத்தினார். 2 யானை நடுவில் வந்து அருமையாக ஒரு பூ இருந்தது. ஸோ அதில் ஒரு காவி இருந்தது அப்படின்னோடனே பிஜேபி அப்படின்றாங்க, ஒரு சில பேர் திமுகன்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே. சரியா? இப்போ ரஜினி ஃபேன்ஸ் வந்து இதில் வந்து தாங்க முடியல அவங்களுக்கு. ஏன்னா ஒருத்தனுக்கு எஞ்சி நிற்கவே வக்கு இல்லை, அவனுக்கு 9 பொண்டாட்டி அப்படின்ற கதை தான். அதாவது அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சி ஆரம்பித்து இப்படி பண்ணக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் இருக்கிறாரு. அடுத்து விஜய் எழுத்து என்ன நீ பண்ணிகிட்டு இருக்க, புசி தாண்டா பிஸியாக இருக்கான், நீ எதாவது ஒன்றுமே பண்ணல, அவன் தான் சாப்பாடு போடுறான், அவன் தான் கட்சிக்கு நீ வந்து சீஃப் கெஸ்ட்டாக போனியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. இதில் ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ரஜினி ரசிகர்கள் சோ கால்ட் மென்டலன்ஸ் கண்டிப்பாக ரொம்ப பைத்தியம் ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த ஆள் வந்து இந்த ரசிகங்களை வந்து இப்போ வருவேன் அப்போ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டி கடைசி எல்லா காசையும் பிடுங்கி விட்டு அவங்கள ஓட்டையாண்டி ஆக்கி, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரஜினி ரசிகர்கள் அவரை களத்தில் வராருன்னு சொல்லிட்டு எவ்வளோ செலவு பண்ணி இப்போ நடுரோடு நின்றுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நான் சொன்னால் கேவலமாயிரும், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அதுக்கு இன்னும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் கட்சி ஆரம்பிக்கலடா அப்படின்ட்டு, நீங்கள் ஆரம்பிக்கலடா வேண்டாண்டீங்களா? ஆனால் ஆரம்பித்து களத்தில் இருக்காங்கல்ல, அதுக்கு நீ வந்து பாராட்ட செய்யி, இல்லை பாராட்டினாலும் காலை வாரி விடாதா அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு வந்து புரிய போகிறது கிடையாது. இஷ்டத்துக்கு என்னத்தையாவது வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ அவர் அப்படியே அடுத்து கிழிச்சிருவார் அப்படின்ற மாதிரி வந்துட்டா மட்டும் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களையும் கமல்ஹாசன் அவர்களையும் வச்சு செய்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், உனக்கு துப்பு இல்லைல்ல, இப்போ மூடிட்டு ஓரமாக வந்து உட்காரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சும்மா அதை விட்டுட்டு நீங்கள் வந்து லெட்டர் பேட் கட்சியும் அதாச்சும் நீ ஆரம்பி, லெட்டர் பேட் கட்சின்னு சொல்கிறல அதையாச்சும் நீ ஆரம்பித்து உட்கார வேண்டியதானே. அப்படியே போகிறது வர்றது சைடில் ரெண்டு நாள் ஆடுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி கல்யாணத்தில் போய் டிங்கு டிக்கு டிக்கு டிக்குன்னு ஆடிக்கிட்டு ஒரு 2 கோடி ரூபா ஏதாவது வாங்கிட்டு வந்துட வேண்டியது. இதுக்கு வந்து நீ ஒரு சூப்பர் ஸ்டார், உனக்கு வந்து ரசிக குஞ்சிகள் வேறு குஞ்சிகள் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். போங்கப்பா, அங்கிட்டு ஓரமாக போய் விளையாடுங்க. ரொம்ப வன்மத்தை கக்காதீங்கடா. வயிறு எரியுதுன்னா என்னத்தையாவது குடிச்சு அணைங்க, அதை விட்டு இந்த மாதிரிலாம் வந்து கக்காதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு டாபிக் இருக்குது. என்ன அப்படின்னா, கமல் சார் பேரில் ஒரு காலேஜ் இல்லை ஒரு சினிமா இன்ஸ்டியூட் வச்சு கமல் சார் வந்து பண்ணலாம்ல, அவருடைய நாலேஜை ஷேர் பண்ணலாம்னு கேட்டதுக்கு ஏங்க நம்ம சாய் வித் சித்ரா சார் வந்து அற்புதமாக சொல்லியிருக்காரு. ஏங்க அவர் படமே நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கிராப் பண்ணலாம், அதுவே போதுங்க, நின்று பேசுவோம். எதுக்கு இன்னொரு இதெல்லாம் வந்து காலேஜ் இன்ஸ்டியூட்டில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.